தாமரை மலர் கோலம் துர்க்கைக்கு உகந்தது, மகாலட்சுமிக்கு உகந்தது. அதனால் நாம் தாமரை கோலம் போட்டால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த கோலங்களை வெள்ளி செவ்வாய் போட்டால் குடும்பத்திற்கு மிக மிக நல்லது, மிக மிக நல்லது. எப்போதும் இது மாதிரி தாமரை இந்த மாதிரி மொட்டு இது மாதிரிக்கு இருக்கிற மாதிரி கோலம் போட்டால் ரொம்ப நல்லது. நாம் கடவுள்கிட்ட வேண்டும் போது நம்ம கணவன், குழந்தைக, மாமனார், மாமியார், இன்னும் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரையும், அதோடு மட்டுமல்ல நம்ம அப்பா, அம்மா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, அத்தை, மாமா, இப்படி எல்லாருக்கும் நம்ம வேண்டிக்கிறோம். அதிகமாக நம்ம குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்கணும், முதல் மாணவனாக மாணவியாக இருக்கணும், அதோடு இல்லை நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல இடத்துல திருமணம் நடக்கணும், அவங்க பிள்ளை குட்டி இப்படியே போயிட்டுருக்கோம். இதெல்லாம் நம்ம வேண்டுறது ஒரு நாள் முழுக்களும் இல்லை, நின்று சாமிக்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிடத்தில் இந்த உலகையே சுற்றி வந்த மாதிரி அப்படி நம்ம வேண்டிக்கிறோம். அதுதான் பெண்கள்ங்கிறது. பெண்கள் தான் இந்த நாட்டின் கண்கள்ங்கிறது. அன்பு பாசத்தில் சிறந்து விளங்கி நம்ம பெண்கள் இது மாதிரி வேண்டி பூஜை செய்தனால நம்ம குடும்பம் செல்வ செழிப்போடு நல்லா வளர்ந்தேறி வந்து சுபிட்சமாக இருக்குது. அதனால் பெண்கள், ஆண்களும் பெண்களை மதிக்கணும், பெண்களும் ஆண்களை மதிக்கணும். இந்த ஒரு நிமிடத்தில் வேண்டி எவ்வளோ ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் அந்த ஒரே ஒரு நிமிடத்தில் நம்ம வேண்டி அதன் பிறகு நம்ம வேலையை தொடங்குகிறோம். இதுதான் பெண்கள், இதுதான் வாழ்க்கை, இதுதான் உறவு, இதுதான் நட்பு, அன்பு, பாசம் எல்லாம் இந்த குடும்பத்தின் மேல் வைத்த நம்ம அன்பு பாசம் அது கடவுளை விட பெருசு அது.